அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி வளர்பிறை திருதியை திதி காலை 7:50 வரை. அதன் பிறகு சதுர்த்தி திதி. விஷாகம் நட்சத்திரம் நள்ளிரவு 12:09 வரை. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். மந்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி, அதுக்கடுத்தது அஸ்தம், அதுக்கு அடுத்ததா திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அருமையாக இருக்குது. நினைச்ச காரியங்கள் சுலபமா நிறைவேறும். பணவரவும் நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்கும். குடும்பத்திலேயும் எல்லோரும் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் இன்னைக்கு இருப்பீங்க. அதே போல திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. கல்யாண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, தீரா கோபம் போராய் முடியுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு அனாவசியமா அதிகமா ஆத்திரப்படுறது, ஆவேசப்படுறது, அகங்காரமா பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. அமைதியை விரும்பக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எங்கே அமைதி எங்கே அமைதின்னு வெளியில போய் தேடாம உள் மனசுக்குள்ளேயே பேசி சமாளிச்சு உள் மனசையே அமைதி பூங்காவாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்களும் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடங்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தொடங்கி இருக்கிறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நினைச்ச காரியங்கள் சுலபமாக நிறைவேறுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் நட்சத்திரப்படி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வியாபார விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டு ஏமாந்துடக்கூடாது. குடும்ப அந்தரங்க விஷயங்களையும் வெளியில சொல்லிக்காம இருந்தீங்கன்னா நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, தீரா வழக்கு தெய்வமே சாட்சி. ஆமாங்க, எந்த காலத்துல நமக்கு தீர்ப்பு வரப்போதோ தெரியலையே, 10 வருஷத்துக்கு மேல கோர்ட்டு கேஸு போயின்னு இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும் பொழுது தெய்வமா பார்த்து சில நேரங்கள்ல நமக்கு சாதகமான தீர்ப்பு தருங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு அரசனிடமிருந்து நமக்கு தீர்ப்பு வருகிறதோ இல்லையோ, ஆண்டவனிடமிருந்து நமக்கு தீர்ப்பு கிடைத்தால் போதும்னு எல்லாம் இறைவன் செயல் என்று எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. அதே போல இன்றைய தினம் பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்குங்க. பூர்வ புண்ணியாதிபதி பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் சென்று உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல கூட இருந்து வந்த தேக்க நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, தீயை தீயால் அணைக்க முடியாது. ஆமாங்க, எதிராளி கோவப்பட்டு பேசுனாங்கன்னா நாமும் எதிர்த்து நின்று கோவப்பட்டு பேசினோம்னா எந்தவித தீர்வும் கிடைக்காதுங்க. ஒருவர் பொறுத்தல் இருவர் நட்புங்கிறதெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு மற்றவர்கள் ஆவேசமாக இருந்தாலும் அமைதியாக இருந்து காரியத்தை சாதித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய கல்யாண விஷயம்னு மண்டைக்குள்ளார 1008 யோசனைகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்குங்க. நம்ம வாழ்க்கை இப்படி இருந்தது, அவங்க வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கணும், நம்முடைய குலத்துக்கு நம்முடைய மரபுக்கு அவங்கெல்லாம் சேவை செய்யக்கூடியவங்களாக பிள்ளைங்க இருக்கணும், மற்றவங்க முன்னால நல்லா வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு எண்ணம் இன்னைக்கு, ஒரு ஏக்கம் இன்னைக்கு மனசுக்குள்ளார ஓடின்னு இருக்குங்க. புலிக்கு பிறந்தது பூனையாகாதுங்க. அதனால உங்க பிள்ளைங்க உங்களை விட முன்னுக்கு வந்துருவாங்க. கல்யாண விஷயமா பேசலாம், பொருந்தக்கூடிய ஜாதகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட ஓரளவு பரவாயில்ல. என்ன நாம உழைக்கிற அளவுக்கு பெருசா ஒன்றும் நிரந்தர வருமானம் லாபம் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற சின்னதா ஒரு ஆதங்கமும் மனசுக்குள்ளார எட்டி பார்க்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. ஆனாலும் ராசிக்குள்ளார செவ்வாய் இருக்கிறதுனால சிடு சிடுன்னு சில நேரங்கள்ல பேசுவீங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க முன் கோபத்தை தவிர்க்க பாருங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, தீப்புண் ஆறும் வாய்ப்புண் ஆறாது. ஆமாங்க, ஏதாவது நெருப்பு காயம் பட்டு இதாக இருந்தால் கூட சில நாட்களில் அது ஆறி போயிடும், அந்த தழும்பு கூட மறைஞ்சிரும். ஆனால் அடுத்தவங்க ஏதாவது ஏடா கூடமா எழுத்தாளமாக நம்மளை ஏதாவது பேசிட்டாங்க, எடுத்தெறிஞ்சு பேசிட்டாங்கன்னு வைங்களேன், அது எப்பயுமே மனசுக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க தான் அப்படி பேசினாங்க, இவங்க தான் அப்படி நம்மளை ஏளனப்படுத்தினாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு வார்த்தைகளை கச்சிதமாக கணக்காக அளவாக பேசி எல்லோரையும் ஆதரிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் யோகமான நாளாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எதிர்த்தவங்க அடங்குவாங்க, எல்லா வகையிலும் ஜெயிப்பீங்க. உறவினர்களும் தேடி வந்து கேட்பாங்க சில உதவிகள். உங்களால முடிஞ்சதையும் இன்னைக்கு நீங்க செய்து கொடுப்பீங்க. அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால எதிர்காலத்தை நினைச்சு பெருமூச்சு விட்டுன்னு இருக்காதீங்க, அதெல்லாம் சரியா வரும். இப்பவே அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதலாக உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்கும். எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கு. ஆனால் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, தீயில்லாமல் புகை எழும்பாது. ஆமாங்க, சும்மா புகைதான், ஏதோ இருக்கும், நெருப்பு இல்லாம புகைஞ்சிருமா? ஏதோ விஷயம் இருக்கு, ஏதோ வில்லங்க இருக்கு, ஏதோ விவகாரம் இருக்குது, அதுதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சிலர் சிலதை பேசி கொண்டிருப்பார்கள்ங்க. ஆனா நீங்க எப்படின்னா, எது நடந்தாலும் அதனுடைய மூல காரணம் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய மூளையை பயன்படுத்தி கண்டுபிடிப்பீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும். சாதகமான வீடுகள்ல சந்திரன் இன்னைக்கு பயணம் செய்யறதுனால எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க முன்னேறுவீங்க. பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. மனம் திறந்து சில விஷயங்களை பிள்ளைங்க கிட்ட இன்னைக்கு நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க பேசி முடிவெடுக்கலாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி சந்தோஷம் எல்லாம் இருக்குதுங்க.
கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த அந்த கரகரப்பு அதெல்லாம் போய் கலகலப்பான சூழ்நிலையும் இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடங்களுக்கு குடும்பத்தினருடன் சென்று இன்றைய தினம் போயிட்டு வருவீங்க. அதனால மனசுக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி. அதே மாதிரி நீண்ட நாள் பிரார்த்தனைகளை இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க. வேற்றுமொழிக்காரங்க, வேற்றினத்தை சார்ந்தவங்களால இன்னைக்கு லாபம் அதிகரித்து கொண்டே போகுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, தீ பகை இவை இரண்டில் எதையும் மிச்சம் வைக்கக்கூடாது. ஆமாங்க, நெருப்பை நாம் அணைக்காம அப்படியே விட்டுறக்கூடாது. ஓரளவு அணைச்சிட்டு அதெல்லாம் அணைஞ்சிரும்னு போயிடக்கூடாது. மறுபடியும் அது கனகனன்னு எரிய ஆரம்பிச்சிடும். பகை எதுவாக இருந்தாலும் அதை திடமாக தீர்க்கமாக பேசி தீர்த்துக்கிறது நல்லது. அறகுறையா அப்படியே விட்டுறக்கூடாது. அது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எந்த வேலையை தொடங்கினாலும் அந்த வேலையை முழுமையாக முடித்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சந்திரனோட போக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்குங்க. பணவரவும் உண்டு. சுப செய்திகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடத்துக்கு குடும்பத்தினருடன் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. அதே போல திடீர் பணவரவு உண்டு. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க. ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த பொருட்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க புதுசு வாங்குவீங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சாதிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய நண்பர்களால் ஆதாயம் உண்டு. எல்லா வகையிலும் நல்லது நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, துரும்பாய் தேய்ந்தாலும் சந்தனக்கட்டை மனம் மாறாது. என்னதான் கஷ்ட நஷ்டம் வந்தாலும் பெரியவங்க என்னைக்குமே தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. எந்த கஷ்டம் இருந்தாலும் நாம பார்த்துக்கலாம் அப்படின்னு நேர்மையான பாதையில் சென்று நேர்வழியிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளாகவே உங்களுக்கு சிரமங்கள் தான். எங்க போனாலும் சிக்கலா இருக்குது, எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்க ஆத்திரத்துல தாங்க இருக்கீங்க. இன்றைய தினம் மாலை 5:33 வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால அது வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இன்னைக்கு இருக்கணுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று ரொம்ப சிரமமா இருந்தது. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனால் விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மாலை 5:33 வரைக்குமே முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாபார விஷயம் எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு அனுபவம் இல்லாததுல போய் இறங்கி அவஸ்தைப்படக்கூடாதுங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார அனுசரிச்சு போறது நல்லதுங்க. ஆவேசமா பேசுறதையெல்லாம் தவிர்க்க பாருங்க. ராசிக்குள் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாகவும் கடந்த 2 நாட்களை விட பரவாயில்லைங்கிற மாதிரியான நாளாகவும் உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, துறவிக்கு வேந்தனும் துரும்பு. ஆமாங்க, நீங்க சில நேரங்கள்ல பற்றற்று இருப்பீங்க, பட்டதும் படாதுமாக இருப்பீங்க. சில பொருள்கள் மேல ஆரம்பத்துல நீங்க ஆசை வைப்பீங்க, அப்புறம் போக போக அடுத்தவங்களுக்கு அன்பளிப்பாகவே சிலதெல்லாம் கொடுத்துருவீங்க. பல நேரங்களில் துறவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு தாங்க ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குது, திடீர் பயணங்களும் இருக்குது. நாம போகலன்னாலும் கோச்சுக்கிறாங்க, போனாலும் ஏதாவது ஒரு சங்கடம் வருது. நாம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. ஏதாவது நம்ம கண்ணு முன்னால தப்பு தண்டா நடந்தா அது என்னன்னு நாம தட்டி கேட்குறோம். அதனாலேயே சிலர் நம்மகிட்ட நெருங்கி பழக மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் நாம நியாயமாக தான் நடந்துக்கிறோம். அவங்கவுங்க எது வேணாலும் நினைச்சிட்டு போகட்டுங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனாலும் மாலை 5:33 உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார இருக்கிறதுனால கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல் வேலை சுமையெல்லாம் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையாக இருக்கணுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, துணிந்தவர்களுக்கு துயரம் இல்லை. ஆமாங்க, நீங்க எப்பொழுதுமே அப்படிதாங்க. என்னங்க பெரிய விஷயம், துணிச்சல் தாங்க நமக்கு முக்கியம். வரும்போது என்னங்க பெருசா கொண்டு வந்தோம், போகும்போது என்னத்தைங்க தூக்கிட்டு போக போறோம். அப்படி இருக்கும்போது வாழற நேரத்துல காலத்துல தைரியமா இருந்துட வேண்டியதானங்கன்னு எங்கும் எப்பொழுதும் தைரியசாலிகளாக வீராதி வீரர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிள்ளைகளோட உட்கார்ந்து இன்னைக்கு கொஞ்ச நேரம் பேசுவீங்க. அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் இன்னைக்கு அதிகமாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. திடீர் விருந்தாளிகள் இன்னைக்கு வருவாங்க. எதுக்கும் கொஞ்சம் தயாராகவே இருங்க. அதே மாதிரி நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் தேடின்னு இருக்கீங்க. பொருத்தமான ஜாதகம் இன்னைக்கு கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் அதிகரிக்குங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, தும்பி பறந்தால் தூரத்தில் மழை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நம்மளை சுத்தி என்ன நடக்குது, இயற்கை நம்ம கூட பயணம் செய்தா, இயற்கை நமக்கு ஏதாவது சொல்லி கொடுக்குதா, இறைவன் நமக்கு ஏதாவது சொல்ல வராரா, இந்த மாதிரியான அந்த சமிக்ஞைகள், அசரீரிகள், அந்த அடையாளங்கள், அந்த முன்னெச்சரிக்கை தகவல்கள், முன்னெச்சரிக்கை சமிக்ஞைகள், இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இயற்கையோடு இயற்கையாக இறைவனுடைய திருநாமங்களை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிள்ளைகளிடமிருந்து இனிப்பு செய்திகள் இன்னைக்கு உண்டுங்க. அதே மாதிரி பெற்றோரின் ஆசீர்வாதமும் உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் இருக்குதுங்க. அதே போல மட்டும் இல்லாம பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புதுசா வேற ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதோடு மட்டும் இல்லாம விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாகவும் மாறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது, அற்புதமா இருக்குது, பணவரவு உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலுடன் ஆதாயம் உண்டுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, துணிந்தவர்களுக்கு சமுத்திரம் ஒரு முழங்கால் அளவு. ஆமாங்க, நீங்க எப்பொழுதுமே துணிச்சல்காரர்களாக இருப்பீங்க. அஷ்டலட்சுமியில ஐஸ்வர்ய லட்சுமியுடன் தைரிய லட்சுமியும் நம்மோட சேர்ந்துட்டாங்கன்னா அதை விட ஒரு பெரிய சொர்க்கம் என்னங்க இருக்குது? ஆமாங்க, அதனால தாங்க தைரியமாக நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. துணிந்தவனுக்கு துணிவே துணைங்கிற மாதிரி துணிச்சலுடன் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. மனசுக்குள்ளார இருந்த பாரத்தை இன்னைக்கு நீங்க இறக்கி வைப்பீங்க. ஒரு பெருமூச்சும் விடுவீங்க. இனிமே நமக்கு கவலை இல்லை, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற நிம்மதியும் இன்னைக்கு வர ஆரம்பிக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே குறைஞ்சி வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையால வீடு கலகட்டும். பழைய நண்பர்களை எதேச்சையா சந்திச்சு இன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. அதோடு மட்டும் இல்லாம அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, துணி தானம் பிணி விலகும் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, துணி மட்டுமாங்க, நீங்க எல்லாத்தையுமே தானமாக கொடுப்பீங்க. கண்ணை கசக்கிக்கிட்டு கை நீட்டி யாராவது வந்து எதையாவது கேட்டாங்கன்னா இருக்கிறதெல்லாம் நேரங்காலம் பார்க்காம எடுத்து கொடுக்கக்கூடிய சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளா இருந்து வந்த கோபதாபங்கள் எல்லாம் குறைஞ்சி குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். மனைவி, பிள்ளைகள், கணவன் என்று குடும்ப அமைப்புல ஒரு சந்தோஷம் இன்னைக்கு வர ஆரம்பிக்குங்க. பிரிந்திருந்தவர்களும் ஒன்று சேருவீங்க. சகோதரங்களுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவெல்லாம் இன்னைக்கு விலகி சமாதானமும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. அதோடு மட்டுமில்லாம வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாகும். தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு விற்று தீருங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க.
ஆரோக்கியம் அப்படி இப்படி தான் இருக்குது, அதெல்லாம் இப்போ நான் ஒன்றும் பெருசாக கண்டுக்கிறது இல்லைங்க, ஆகிறது ஆகட்டும் பார்த்துக்கலாங்கிற தைரியமாக இப்போ இருக்கங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நீங்கள் சொல்லிப்பீங்க. பெற்றோரின் ஆசீர்வாதமும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், சோர்வு, களைப்பு இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து யோகங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.